வணக்கம். சிறப்பு விஷக்கடிக்கான மருத்துவ சிகிச்சை பிரிவு கட்டிடம் கட்டுவதற்கான கட்டுமான பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் செந்துறை பகுதியை சுற்றியுள்ள முந்திரி தோப்புகளும் வனப்பகுதிகளும் அதிக அளவில் உள்ளது. இதனால் அப்பகுதிக்கு செல்லக்கூடிய பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் பாம்பு உள்ளிட்ட விஷ ஜந்துகள் கடிப்பதால் பாதிக்கப்பட்டவர்கள் அவசர சிகிச்சைக்காக அரியலூர், தஞ்சாவூர் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய நிலை உள்ளது. எனவே செந்துறை அரசு மருத்துவமனையில் விஷக்கடிக்கான அவசர சிகிச்சை பிரிவு தொடங்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதனையடுத்து தமிழக அரசு செந்துறை அரசு மருத்துவமனையில் இருபது கோடி மதிப்பில் அவசர சிகிச்சை பிரிவு தொடங்கி அனுமதி வழங்கியது. இதனை அடுத்து அவசர சிகிச்சை பிரிவு கட்டிடம் கட்டுவதற்கான பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். இரண்டரை ஏக்கர் பரப்பளவில் கட்டப்படும் அவசர சிகிச்சை பிரிவு கட்டிடத்தில் பாம்பு, நாய் உள்ளிட்ட பல்வேறு விஷ ஜந்துக்கள் கடிப்பதால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை வழங்கப்படும். இதனால் பொதுமக்கள், விவசாயிகள் பெரிதும் பயன் பெறுவார்கள் என கூறப்படுகிறது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
ஆட்டாம ஃபுல்லா எடு சாமி போற வரைக்கும்.
பார்த்துன்னு.
B S C nursing.